யாரு பெரியாரை விமர்சிக்க விரும்புறா? யாரு பெரியாரை ஒழிக்க விரும்புறா? நீங்களே சொல்லுங்க. இந்த சங் பரிவாளர் அமைப்புகளும் RSS சித்தாந்தங்களை கொண்ட பாஜகவினரும் முக்காவாசி பெரியாரை ஒழிக்கணும்ன்றது, அந்த ஒரு பெரியாரிசமே ஒண்ணு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது அவங்கதான்.
பிஜேபி
Periyar தான் போராடினார், Periyar தான் பெற்றுக் கொடுத்தார், Periyar தான் IAS IPS படிச்சதுக்கு அவர் தான் காரணம். என்ன எத்தனை அகாடமி வச்சிருந்தார் IAS IPS academy Periyar? எத்தையாவது பேசிட்டு இருக்காதீங்க. என் பெருமை, என் இனப்பெருமை
பிஜேபியாக மாறிவிட்டார் அப்படி என்று ஒரே அடியாக முத்திரை குத்துவது சரியா?
இல்ல, அதுக்கு உதாரணம் நான் எதுவும் உங்களுக்கு நீங்களே சமீபத்துல எல்லாமே பார்த்திருப்பீங்க. பெரியாரை விமர்சிக்கணும்ன்றது என்ன அவசியம் இருக்குது? இதை பண்றது இந்த முகநூல்ல இந்த ஒரு கோமாளி கூட்டம் ஒண்ணு இருக்குது, ரசிகர் கூட்டம். கோமாளிக்கு அது இருக்கு, ரசிகர் கூட்டம் இருக்குது. தோத்துருவாங்க. விஜய் ரசிகர், ரஜினி ரசிகர் எல்லாம் தோத்துட்டாங்க. அண்ணன் seeman அண்ணா இப்ப பக்கத்துல வச்சிருக்கிறது முழுக்க முழுக்க ரசிகர் கூட்டத்தை மட்டும்தான் அவர் விரும்புறாரு. அவர் என்ன பார்ப்பான தப்பா பேசினாரு, அந்த ரசிகர் கூட்டம் என்ன பண்ணாங்க? ஏன்னா இப்படி தப்பா பேசுறீங்க ஒரு வார்த்தை கேட்டாங்களா? கேட்கல. பெரியார தப்பா பேசினாரு,
தெரியாம தான் பேசிட்டு இருக்காதீங்க. வந்தா போனவனுக்கெல்லாம் ஒருத்தர் தந்தை, ஒருத்தர் அம்மா, ஒருத்தர் அப்பா. யார் தமிழனுக்கு எவனுமே தந்தை அப்பா இருக்க தகுதி இல்லையா இந்த நிலத்துல? வந்தே மனவெல்லாம் எனக்கு அப்பன் ஆத்தாளாயிருவீங்களா? ஏதாவது மானம் கட்டதனமா எங்களை வாழ வைக்காதீங்க. ஏதோ என் முன்னோர்கள் ஏமாந்துருக்கலாம்.
எங்களை பார்த்து சொல்றாருங்க. அந்த வார்த்தை எனக்கு இப்ப வரைக்கும் எனக்கு மனசுக்குள்ளே இருந்தது. ஆனா அதையும் தாண்டிட்டு வந்தேன். என்ன வார்த்தைன்றதை நான் பதிவு செய்யறேன், புரிஞ்சுக்கங்க. பார்ப்பான் அனைவரையும் சமமாக பார்ப்பான். தமிழ் பேரறிஞர் எச் ராஜா. இதெல்லாம் ஏத்துக்கக்கூடிய மனநிலை எங்களுக்கு இல்லைண்ணே, சத்தியமா எங்களுக்கு கிடையாதுண்ணே இந்த மனநிலை எல்லாம். அதாவது
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை நாம் தமிழ் கட்சியிலிருந்து தற்போது வெளியேறி இருக்கிற Rajkumar அவர்கள். இவர் வந்து செய்தி தொடர்பாளராக இருக்கிற அம்பத்தூர் பகுதிக்கு. இவர்கள் மூவரும் கொடுத்த பேட்டி தான் இன்னைக்கு நேற்றிலிருந்து பேசும் பொருளாக மாறியது. என்ன நடந்தது என்று அவரிடமே கேட்போம் வாருங்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
குறிப்பா தொடர்ந்து நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியேறிக்கே இருக்கீங்க, என்னதான் காரணம்?
சார்
அல்லது உண்மையிலேயே அங்கு இருக்கிற பதவி பூசல்களால் உனக்கு எனக்கு கிடைக்கவில்லை என்கிற ஒரு மோதலால் ஏற்பட்ட விளைவாக ஒவ்வொருவராக வெளியேறீர்களா, அல்லது கொள்கை சார்ந்த விஷயம் தானா என்கிற தெளிவுபடுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன நடந்தது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அங்க முழுக்க முழுக்க நடக்கிறது என்னன்னா, பதவி சார்ந்தோ இல்ல வேற ஏதாவது எனக்கு பொறுப்பு கொடுக்கல, கொள்கைகள் ரீதியாவோ அந்த மாதிரியான ஒரு கருத்து முரண்பாடு கிடையாது. இங்க இருக்கிறது முழுக்க முழுக்க என்னன்னா, அண்ணன் seeman அவர்களுடைய நிர்வாகத்திறன் அற்ற அந்த ஒரு செயல் தான் சார். என்னன்னா, நாங்க தொடர்ச்சியா கடந்த 3 ஆண்டுகளா பொறுப்புல இருந்த அந்த பொறுப்பாளர்கள் எந்த ஒரு வேலையுமே அவங்க செய்யல, சரிங்களா? இதை தான் நாங்க கடந்த அந்த பேட்டியிலையும் சொல்லியிருப்போம். அவங்களுக்கே மறுபடியும் 2025 மறுபடியும் மீண்டும் அந்த ஒரு பொறுப்பு, மாநில அதுவும் மாவட்ட பொறுப்பு.
முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாரா தான் போகுது கட்சி. அதாவது உழைக்கிறவங்களுக்கு இப்ப நாங்கெல்லாம் வந்து வெளியே போறோம், வெளியே போனா எங்களை துரோகி துரோகி துரோகம், அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்ற ஒரு பயங்கரமான ஒரு அவப்பெயர்கள் நாங்க வாங்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். இந்த கடந்த 2 நாளா சமூக வலைதளங்கள்ல நீங்களே பார்த்திருப்பீங்க, இன துரோகி அது இதுன்னு பயங்கரமா போட்டு ஒரு கட்டமைப்பு இருக்கும். ஆனா நீங்களே சொல்லுங்க சார், 8% வாக்கு, சரிங்களா, 8% வாக்கு பெற்றிருக்கு கடந்த 2024 தேர்தலில். கட்சி வளர்ந்துடணும், ஆகச்சிறந்த ஒரு கட்சி. இதை விட்டுட்டு நாங்க வர்றோம் அப்படின்னா நீங்களே சொல்லுங்க, வளரக்கூடிய ஒரு கட்சியா இருந்தா இதை விட்டுட்டு ஏன் வரோம்? இன்னொரு விஷயம் சொல்லணும் சார், இதை நான் பதிவு செஞ்சுக்கணும்னு நான் விரும்புறேன். எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னு கிடையாது, இதுதான் பதிவு பண்றாங்க, துரோகி துரோகின்ட்டு. சார், ஒரு கூட்டம் ஒரு ஆளை எதிர்க்குது, ஏதோ ஒரு கருத்து முரண்பாடு, என்ன காரணம் கருத்து முரண்பாடு? என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை, வாங்கப்பா நான் உட்காந்து தீர்த்து வைக்கிறேன். கூப்பிட்டு கட்டமைப்பு குழு ஒண்ணு இருந்தது, கட்டமைப்பு குழுவை கேட்காம கலைச்சிட்டாரு அண்ணன் ஜெகதீச பாண்டியன். அந்த கட்டமைப்பு குழுல இருந்தாரு, அவரையும் கேட்கவே இல்லை. கட்டமைப்பு குழுல இருந்தவங்களுக்கே தெரியாது கட்டமைப்பு குழு கலைக்கப்பட்டதுன்ட்டு. இந்த மாதிரி ஒரு ஒரு அதாவது சீர்குலைக்கப்பட்டது வந்து அண்ணன் seeman அவர்கள்.
ஓ,
அந்த ஒரு சரியான ஒரு நிர்வாகம் இல்லை. இதுதாங்க திரும்ப திரும்ப வந்து பாத்தீங்கன்னா
இல்ல, நிர்வாகம் என்பது இல்ல இல்ல நான் இன்னும் உடைச்சு கேட்க விரும்புறேன். நிர்வாகம் என்பது நிர்வாக குளறுபடி என்பதோ அல்லது உட்கட்சி பூசல் என்பதோ எல்லா கட்சிக்கும் இருக்கிற ஒன்றுதான். ஆனால் ஜெகதீச பாண்டியன் அதை மட்டும் அவர் சொல்லல, கொள்கையை மாறி போகிறது. குறிப்பாக பிஜேபியோடைய பி டீமுகால மெயின் டீமுக்காகவே அவர் வந்து வளர்ந்துகிட்டு இருக்காரு. கோபால்ஜியை பாக்குறாரு, யார்கிட்ட குருமூர்த்தியை ஒப்பது பாக்குறாருங்கிற பயங்கர குற்றச்சாட்டை வைத்தார்கள். அப்ப தமிழ் தேசியங்கிற பாதையிலிருந்து அவர் விலகி செல்கிறார் என்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதுதான் அது காரணமா அல்லது வெறும் நிர்வாக கோளாறு மட்டும் காரணம் என்று அறிவிட முடியுமான்னு கேட்கிறேன்.
சமீபத்துல பார்ப்பானுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, சரிங்களா? பார்ப்பான் அனைவரையும் சமமாக பார்ப்பான்றாரு. பெரியாரை எடுத்து பேசுறாரு. நமக்கு வந்து யாரும், அதாவது யார் நம்மளுடைய இலக்குன்றது ஒண்ணு இருக்கு. பார்ப்பான ஒரு காலகட்டத்துல பெரியார 2010 என்ன பேசியிருந்தாரு, இல்ல அதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்ல பெரியார் என்ன பேசிட்டு இருந்தாருன்னு நம்ம பார்த்தோம். இப்போ தற்சமயம் இருக்கிற காலகட்டங்கள்ல பார்ப்பானா என்ன பேசுறாங்க அண்ணன், நீங்களே நல்லா உற்று நோக்குங்க. பார்ப்பான் அனைவரையும் சமமாக பார்ப்பான், தமிழ் பேரறிஞர் எச் ராஜா. இதெல்லாம் ஏத்துக்கக்கூடிய மனநிலை எங்களுக்கு இல்லைண்ணே, சத்தியமா எங்களுக்கு கிடையாதுண்ணே இந்த மனநிலை எல்லாம். அதாவது எங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க நாங்க ஒரு தலைவர் பிரபாகரன் அவரை வந்து அறிமுகப்படுத்துனீங்க, இவர் தான் நம்ம இனத்தின் தலைவர்னு சொன்னீங்க. இதை நம்பிதான் நாங்க தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள வந்தோம். கடைசியில பார்ப்பான உயர்வா பேசுறது. இதே எனக்கு ஒரு சந்தேகம் சார் என்னன்னா, அண்ணன் வந்து பழனி பாபா அவர்களுக்கு நிகழ்வு இருக்கிறார்.
ஆமா,
அதே பழனி பாபா அவர்கள் என்ன கூறியிருக்காரு அப்படின்னா, பார்ப்பானியம் இந்தியாவின் புற்றுநோய், பார்ப்பான் ஒரு தொற்று நோய் அப்படின்னு சொல்லியிருக்காரு பழனி பாபா. ஆனா முன்னுக்கு பின் முரணா இருக்கா இல்லைங்களா உங்களுக்கு? இவர் உயர்வா பேசுறாரு.
இல்ல, அது மட்டும் சொல்லல, பழனி பாபா சொன்னதுல முக்கியமான விஷயத்த சொல்றேன், அதுங்கிறது நீங்க தொடருங்க.
இல்ல இல்ல,
பழனி பாபா என்ன சொல்றாருனாக்க, எவன் ஒருவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவனை ஒருபோதும் நம்பாதே, அவன் நிச்சயமாக அயோக்கியனாக தான் இருப்பான்னு சொல்றாரு. இதுவும் முரணா இருக்கு இப்ப.
அடுத்த கருத்து நான் இதை தான் சொல்ல வந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க. சரிங்களா?
Okay okay
என்னன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, முன்னுக்கு பின் முரணா இருக்குது. இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முன்னுக்கு பின் முரணா இருக்குது. இந்த மாதிரியான சிக்கல்களுக்கு தம்பிகள், அதாவது அண்ணா வந்து தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுப்பார் அப்படின்ற ஒரு உயர்ந்த ஒரு சிந்தனையில தான் நாங்க இங்க வந்தது. சார் நீங்க பாருங்க, கூட்டம் கூட்டமா 2018, 2017, 18, 19 இந்த காலகட்டத்திலாம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா வந்தாங்க. ஆனா வந்தவங்க இன்னைக்கு அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா அந்த இளைஞர் படை வெளியே தான் போகுது. அவங்க உள்ள வந்ததுக்கும் அண்ணன் seeman அவர்கள் தான் காரணம். இப்ப வெளியே போறதுக்கும் அவர் அண்ணன் seeman அவர்கள் மட்டுமே தான் காரணம். இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவரை சுற்றி ஒரு மாயை இருக்கு சார். என்ன மாயைன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து போராளிகளை விரும்புவதில்லை. களத்துல நிற்கிற ஃபீல்டு ஒர்க்கர்ஸா அவர் விரும்புறதே கிடையாது. முழுக்க முழுக்க அவரை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் கூட்டங்களை தான் வச்சுட்டு இருக்காரு. அதாவது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க அந்த ரசிகர் கூட்டம். நான் ஒரு சில பெயர்கள்லாம் நான் குறிப்பிட விரும்பல.
ஓகே.
அந்த ரசிகர் கூட்டம் எப்படின்னா, தன்னை சுற்றி ஒரு புகழாரம் தேடுறாரு அண்ணன். அண்ணன் நீங்க ரொம்ப, அதாவது ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் 40 லட்ச ரூபாய்க்கு ஊழல் பண்ணியிருக்காரு சார். சரிங்களா? இதே நான் வசிக்கிற அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில 40-45 லட்ச ரூபாய்க்கு அவரும் அவருடைய மகனும் சேர்ந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அவர் அடிப்படை உறுப்பினரும் நீக்கல சார். சரிங்களா? ஆனா 2022 என்னையும் அஜ்மல்னு சொல்லிட்டு என் கூட விளக்குனார் இல்லைங்களா, கடிதம் போட்டிருந்தாரு, நீங்க பார்த்திருப்பீங்க பேட்டியில.
ஆமா ஆமா.
அவரையும் 2022 விளக்குனாங்க. அப்பவே அடிப்படை உறுப்பினர் வந்து விளக்குனாங்க. என்ன காரணம்னு கேட்டா இதை யாருமே இது வரைக்கும் சொல்லலை. மீண்டும் 3 மாசம் 4 மாசம் கழிச்சு இன்னொரு மாநில ஒருங்கிணைப்பாளர் அந்த நேரத்துல எங்க மண்டல செயலாளர் மகேந்திரன் அவர்கள், அவர்கிட்ட எங்க ஒரு இரா முருகன் இருக்கார் இல்லைங்களா அண்ணன், அவர் வந்து மிக பழமையான ஒரு தமிழ் தேசியவாதி. 1990கள்ல இருந்து தமிழ் தமிழர் இயக்கம், ஐயா சுபவீ அவர்கள், சுபவியும் தோழர் தியாகு அவர்களால் தொடக்கப்பட்ட அந்த தமிழ் தமிழர் இயக்கம், அது வந்து தமிழ் தேசிய பாதைகள்ல தான் இருக்காரு. இது வரைக்கும் பாதை மாறவே இல்லை. அந்த தமிழ் தமிழர் இயக்கம் ரெண்டா பிளவுபட்டு அது அந்த இயக்கமே இல்லாம போனப்ப கூட அதுக்கு அடுத்த பட்சமா ஒரு தமிழ் தேசிய இயக்கமா நம்பி வந்தது இந்த நாம் தமிழர் கட்சியை தான் அவர். ஆனா அப்படியாப்பட்ட நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இந்த முடிவை எடுக்க வச்சிருக்குன்னா இதற்கு காரணம் என்னவா இருக்குன்றது நீங்களே பாருங்க. அண்ணன் seeman அவர்களுக்கு நிர்வாக திறனும் இல்லை, முன்னுக்கு பின் முரணாவும் அவர் பேசுறாரு. இந்த ஒரு சிக்கல்கள் இருக்கு. சரி, சமீபத்திலுமா இப்போ வந்து கட்சி சார்ந்த ஒரு உறவுகளுக்கும் அங்க பேட்டி கொடுக்கறது தயாரா இருக்கிறாரு. அவர் அங்கதான் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ நாங்க போய் சந்திக்க போறோம், பெண்கள் உட்பட 50 நபர்கள் நாங்க போய் ஒன்னா சேர்ந்து சந்திக்க போறோம். சந்திக்க போனா கால் கடுக்க நிக்கிறாங்க, என்னன்னு கூட எட்டி கூட பார்க்கல.
என்னன்னு கூட எட்டி பார்க்கல. நாங்க ரொம்ப நேரமா நின்று கேட்டு வாசல்லே நின்று எட்டி எட்டி பார்க்கிறோம். இத்தனைக்கும் அண்ணனுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அதாவது அண்ணன் வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், சரிங்களா? தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவ்வளவுதான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவும் இல்லை, ஒரு பதவி இல்லை. அண்ணன் இப்பவே இந்த அளவுக்கு ஒரு கெடுபிடியா எங்களை பார்த்து சொல்றாருங்க. அந்த வார்த்தை எனக்கு இப்ப வரைக்கும் எனக்கு மனசுக்குள்ளே இருந்தது. ஆனா அதையும் தாண்டிட்டு வந்தேன். என்ன வார்த்தைன்றதை நான் பதிவு செய்யறேன், புரிஞ்சுக்கங்க. போங்கடா, எதுக்கு வந்து நிக்கிறீங்க, அதெல்லாம் எதுவுமே கேட்கல. போங்கடா, வேகமா எந்திரிச்சதார், போங்கடா போய் அண்ணா அறிவாலயத்துல போய் சேர்ந்துக்குங்கடா, உங்களாலதான் அம்பத்தூரே நாசமா போச்சு இப்படிதான் சொன்னாரு.
ஓ.
இது 50 பேர் வந்திருக்கிறோம்.
ஓ.
எங்க கூட ஒரு சிலர் இருந்தாங்க, அம்பத்தூர்ல முன்னாள் பொறுப்பாளர்கள் அவங்க ஒரு சிலர் இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள், அதாவது ஒரு கட்சின்னா ஒரு தொண்டர்களை மதிக்கணும், ஒரு பொறுப்பாளர்களுக்கு ஒரு மரியாதைன்னு ஒண்ணு இருக்கணும். கட்சியின் முதுகெலும்புன்றதே அந்த கட்சியின் தொண்டர்கள் தான். இங்க பொறுப்பாளர்களுக்கும் மரியாதை இல்லை, உறுப்பினர்களுக்கும் மரியாதை இல்லை, யாருக்குமே எந்த மரியாதை இல்லை. கட்சியே என்னுடைய கட்சி. அண்ணன் ஏன் 2010 ஏன் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை அவரு? 2010 என் கட்சி இஷ்டனா இரு, இல்லைன்னா வெளியே போகணும் அப்பவே சொல்லியிருக்கலாமே. எதுக்கு அண்ணா இத்தனை இப்ப என்னுடைய என்னெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது அரசியல் வாடையே அற்றவன் நான்.
ஓ.
இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள தெரிஞ்சோ தெரியாமலோ 9 ஆண்டுகளா பயணிச்சுட்டேன் நான். என்னோட குடும்பத்துல யாருக்குமே எந்த ஒரு அரசியல் பின்புலமும் கிடையாதுங்க. நான் தான் முதல்ல அரசியல் தளத்துக்குள்ளே வந்திருக்கேன். இவ்வளவு தூரம் வந்துட்டு இன்னைக்கு என் கட்சி நீ இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போ, இவ்வளவு சர்வாதிகாரமா பேசுறது இது எந்த விதத்திலையும் சரியே கிடையாது. இங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் நடக்குது. எல்லாம் மாறும் மாறும்னு சொல்லிட்டு நாங்க அவ்வளவு தூரம் அவ்வளவு விரட்டி அடிக்கப்பட்டும் 2022ல இருந்து காத்துட்டு இருந்தோம். மாறும் மாறும். கடைசியில எங்களுக்கு மீண்டும் ஒரே பதில் தான். ஊழல் செஞ்ச அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. ஒரு ஊழல் வழக்குல இருக்கார் அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர். அவருக்கு முழுக்க முழுக்க அவருடைய எப்படி சொல்றது, அவர் சொல்றதுதான் இயங்கணும் அப்படின்ற மாதிரி நடக்குது. அவர் சொல்ற அந்த பொறுப்பாளர்களை
இல்ல, இப்ப நீங்க பேசுவது, அதாவது நான் என்ன கேக்குறேன்னா, நீங்கள் பேசுவது அரசியல், புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பேசுவது அரசியல், உங்களுடைய பர்சனல் தொழில் அல்ல. அப்படின் போது இவர் நல்லவர் இவர் கெட்டவர் அப்படி என்று மக்களிடம் பேசும்போதுதானே அந்த அரசியல் கட்சி மக்களுக்கானதா அல்லது அவர்களுடைய பர்சனலுக்கானதான்ற ஒரு கேள்வி எழும். ஏன் எல்லாருமே இவ்வளவு நாள் வெளிவந்தும் கூட ஓப்பனா பேச தயங்குறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இல்ல, நாங்க வெளிப்படையா பேசியிருக்கோம். எங்கள் அதாவது நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். கட்சியை விட்டு வெளியே வந்தவங்களே நாங்க 3 பேர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப உடைச்சு பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். நீங்களே பார்த்திருக்கலாம் மற்றவர்கள் பேட்டியை. கட்சியை விட்டு வெளியே வந்தவர்கள் நான் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா எல்லாரையும் விட உடைச்சு பேசியிருக்கிறது நாங்க 3 பேர் தான் ரொம்ப உடைச்சு பேசியிருக்கோம்.
இங்க ஒரு சிலர் இன்னும் இருக்காங்க, அதிருப்தியிலேயே தான் இருக்காங்க. ஐயோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் மனசுல இருந்ததுங்க, நானும் பேசியிருப்பேங்க, நானும் பண்ணிருப்பேங்க, என்னங்க பண்றது, அண்ணன் தான் எல்லாமே. ஏங்க அந்த அண்ணனை நம்ம தனிப்பட்ட முறையில குறைய சொல்லலையே, கட்சியில கொள்கை முரண்பாடே கிடையாது. ஆனா அவர் தனிப்பட்ட முறையில என்னோட கட்சி இது, நான் தான், எந்த ஒரு எங்க ஒரு அடிப்படை ஒரு கட்டமைப்பே இல்லையே, எங்க கட்சிக்குள்ள ஒரு அடிப்படை கட்டமைப்பே இல்லையே. 15 காலம் ஆகுது, எந்த ஒரு கட்டமைப்பும் கிடையாது. என்ன பண்றது? இதை கேட்டா தப்பா? ஒரு முறையான நிர்வாகம் இல்லாத, ஒரு நிர்வாக திறன் இல்லாத ஒரு பொறுப்பாளர்களை மீண்டும் மீண்டும் கட்டமைக்கிறீங்க. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இதை நான் பேசினேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்றாங்க, இவன் பொறுப்பு தரலன்ட்டு இவன் வந்து திராவிட கைக்கூலி ஆயிட்டான். இதுதான் முழுக்க முழுக்க இருக்குது. அதுவும் இதெல்லாம் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, யாரும் இந்த ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் எல்லாம் யாரும் கிடையாது. முக்காவாசி மனக்கவலையே இந்த ஃபீல்ட்ல இறங்கி வேலை செஞ்சவங்களுக்கு மட்டும்தான். இதை பண்றது இந்த முகநூல்ல இந்த ஒரு கோமாளி கூட்டம் ஒண்ணு இருக்குது, ரசிகர் கூட்டம். கோமாளிக்கு அது இருக்கு, ரசிகர் கூட்டம் இருக்குது. தோத்துருவாங்க, விஜய் ரசிகர், ரஜினி ரசிகர் எல்லாம் தோத்துட்டாங்க. அண்ணன் seeman அண்ணா இப்ப பக்கத்துல வச்சிருக்கிறது முழுக்க முழுக்க ரசிகர் கூட்டத்தை மட்டும்தான் அவர் விரும்புறாரு. அவர் என்ன பார்ப்பான தப்பா பேசினாரு, அந்த ரசிகர் கூட்டம் என்ன பண்ணாங்க, ஏன்னா இப்படி தப்பா பேசுறீங்க, ஒரு வார்த்தை கேட்டாங்களா? கேட்கல. பெரியார தப்பா பேசினாரு, கேட்டா நான் பெரியார் எல்லாம் சப்போர்ட் தான் பண்றாங்க. பெரியார் அவர் வந்து பெரியார தப்பாலாம் பேசலையே, பெரியார் பேசினது தானே பேசினாரு. சரி பேசினாரு, அதுல நான் எந்த ஒரு முரண்பாடும் நான் சொல்லலை. நான் பார்ப்பா மாத்தி மாத்தி பேசுறீங்களே, அதானே சிக்கல். நீங்க ஏன் 2010ல ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு, ஒரே நிலைப்பாடெல்லாம் இருக்கணும். ஒரு அதாவது அதுவும் வந்து சாதாரண மனுஷனே மாத்தி மாத்தி பேசுறது அது வேற. நீங்க ஒரு மாபெரும் ஒரு இயக்கத்தை வழிநடத்துகிற ஒரு தலைவர் அப்படின்றப்போ ஒரு சரியான ஒரு பேச்சு இருக்கணும்ல, சரியான ஒரு அணுகுமுறை இருக்கணும்ல, ஒரு பேசிக் ஒரு டிசிப்ளின் ஒண்ணு இருக்கணும்ல. இல்ல, இங்க இதுதான் இருக்கிற சிக்கல். முழுக்க முழுக்க வெறும் வாய் வார்த்தை தான். அந்த கூடி செயல் செய்வோம் அப்படின்றதெல்லாம். அவர் பாட்டுக்கு வருவாரு, இறங்கி மேடையில ஏறி மைக்கை பிடிச்சாருன்னா பேசிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவார். யாருக்கு என்ன வருத்தம், இந்த மேடை போடுறதுக்கு அவன் என்ன செலவு செஞ்சிருப்பான், இதெல்லாம் அண்ணனுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரியல, தெரியாது, கண்டிப்பா அண்ணனுக்கு தெரியாது. அதுக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்புகள் இருக்குன்றது, தம்பிகள் என்ன மாதிரியான உழைப்புகள், எங்கெல்லாம் உண்டியல் குலுக்கியிருப்பான், எவங்கிட்டெல்லாம் அசிங்கமா பேச்சு வாங்கியிருப்பான். ஒரு தெருக்குள்ள போறாங்க, அடிக்கிறதுக்கு விரட்டுறாங்க தேர்தல் நேரத்துல. இது இது நாங்க அதாவது அது ஒரு ஒரு சமூக இது ஒரு இது வச்சுக்கோங்களேன், சொல்றேன் நான், இருக்கு. இதுக்குள்ள நீங்க எப்படா வருவீங்க? அந்த ஒரு பாகுபாடு பார்த்து விரட்டுறதுக்கு போறாங்க, விரட்டுறான். இவ்வளவு பிரச்சனைகளை நாங்க பார்த்துட்டு, ஆனா அண்ணன் என்ன சொல்றாரு, என் கட்சி நீங்க வெளியே போகணும், இவ்வளவுதான்.
ஓகே, இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இப்ப பிஜேபியாக மாறிவிட்டார் அப்படின்னு ஒரே அடியாக முத்திரை குத்துவது சரியா?
இல்ல, அதுக்கு உதாரணம் நான் எதுவும் உங்களுக்கு நீங்களே சமீபத்துல எல்லாமே பார்த்திருப்பீங்க. பெரியாரை விமர்சிக்கணும்ன்றது என்ன அவசியம் இருக்கு? நீங்க பெரியாரை விமர்சிக்கணும்ன்றதுல
பெரியாரா பிரபாகரனா முன்னோக்கி சேர்த்து புரிஞ்சுக்கிறது.
இல்ல, தலைவர் வந்து சிங்களவனை எதிர்த்து போரிட்டார். அதாவது தலைவர் சிங்களவனை எதிர்த்து போரிட்டார். இங்க நம்ம தமிழ்நாட்டுல பிரபாகரனா இல்ல பெரியாரா அப்படிங்கிற அந்த ஒரு கட்டமைப்பு எதுக்காக அந்த ஒரு கேள்வி வருது எனக்கு புரியல. எனக்கு கேட்க வேண்டிய அவசியமே அடிப்படை ஒரு தமிழ் தேசியமா திராவிடமான்றது வேற, சரிண்ணா, நம்ம தமிழ் தேசிய கட்சி தமிழ் தேசியமா திராவிடமான்றது வேற. ஆனா பெரியாரா பிரபாகரனான்ற ஒரு என்ன எனக்கு ஒண்ணும் புரியல. எதை கட்டமைக்க பாக்குறாரு அவரு? யாரு பெரியாரை விமர்சிக்க விரும்புறா, யாரு பெரியாரை ஒழிக்க விரும்புறா? நீங்களே சொல்லுங்க. இந்த சங் பரிவாளர் அமைப்புகளும் RSS சித்தாந்தங்களை கொண்ட பாஜகவினரும் முக்காவாசி பெரியாரை ஒழிக்கணும்ன்றது அந்த ஒரு பெரியாரிசமே ஒண்ணு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது அவங்கதான்.
பிஜேபி
நம்ம வந்து ஒருத்தங்களை கடந்து போறதும் அவங்கள நம்ம வந்து அவமதிக்கிறது தான், சரிங்களா? ஆனா ஒருத்தரை நம்ம அவதூறா பேசுறதும் அதை ரெண்டுமே ஒரு பெரிய அசிங்கம், மிகப்பெரிய ஒரு தவறு தான் என்னை பொறுத்த வரைக்கும். பிடிக்கலையா கடந்து போங்க. நமக்கு நம்ம இலக்கு ஒண்ணு இருக்குன்னா, நம்மளோட இலக்குன்றது ஒண்ணு இருக்கு. நம்ம இலக்கு என்ன? வெல்லணும். இன்னும் நம்ம ஒரு எம்எல்ஏ கூட நம்ம வாங்கல. இன்னும் இது வரைக்கும் நம்ம ஒரு எம்எல்ஏ கூட வாங்கல, ஒரு எம்பி இல்ல, மாநகராட்சிகள்ல கவுன்சிலர் இல்ல, மாநகராட்சிகள்ல கவுன்சிலர் இல்ல, நகராட்சியில இருக்காங்க.
கவுன்சிலர் பேசுங்க,
இல்ல நான் சொல்றேன், நான் அதுதான் மாநகராட்சியில கவுன்சிலர் இல்ல.
முதல்ல கவுன்சிலர் பேசுங்க. 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
இதெல்லாம் இல்லாத காரணம் என்ன? ஆனா முதல்ல கடைகோடி ஒரு உறுப்பினர்கிட்ட ஒரு பொறுப்பாளர், அதாவது நம்ம கட்சியில வந்து உறுப்பினர் எதுக்குமே வரமாட்டாங்கங்க. நான் வெளிப்படையா சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில வெறும் உறுப்பினரா இருக்கிறவங்க வந்து ஓட்டு மட்டும்தான் போட்டு போவாங்க. அந்த பொறுப்புல இருப்பாங்க பொறுப்பாளர்கள். ஒரு தொகுதிக்கு 4500 உறுப்பினர்கள் குறைஞ்சபட்சம். நான் இருக்கிற அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில 4500ல இருந்து 5000 உறுப்பினர்கள் இருக்காங்க. அத்தனை பேரும் வந்து களத்துல நிப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. அதுல குறைஞ்சபட்சம் ஒரு 80 பேர் வருவாங்க. அந்த 80 பேர்ல தொடர்ச்சியா வர்றது யாரான்னு கேட்டா 10 பேர் 15 பேர் தான் முழு நேரமா தொடர்ச்சியா இருக்கிறது.
ஓ
ஏன்னா மத்த எல்லாருமே பொருளாதாரத்தை கிட்ட போயிட்டு இருக்காங்க. அப்படின்றப்போ நம்ம இவங்களெல்லாம் முதல்ல நம்ம சந்திச்சு பேசணும் ஒரு தொகுதி வாரியா. அண்ணன் மேடை ஏறினா நேரா வந்தாருன்னா மேடை ஏறி அப்படியே இறங்கி திருப்பி அவரை நாங்க தொடக்கூட முடியல, அவரை பார்த்து நின்று பேசக்கூட முடியல. சமீப இதெல்லாமே 2019க்கு பிறகுதான் இந்த ஒரு நிலை. என்னன்னா ஒரு எப்படின்னா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்ததில்ல. அண்ணன் குளத்துல இறங்கி குளிச்சுட்டு போவாராம். Seeman அண்ணன் ஒரு கூட்டத்துக்கு போறப்போ குளத்துல எல்லாம் இறங்கி குளிச்சுட்டு போவார். அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு மனிதர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 7 star 3 star fresh up ஆகிறதுக்கு நான் கேள்விப்பட்டதை நான் சொல்றேன்.
சரி சரி.
7 ஸ்டார் 3 ஸ்டார் இது எங்க யாரு வீட்டு காசு என்ன எனக்கு புரியலண்ணே. ஆனா சத்தியமா சொல்றேன், ரொம்ப அரும்பாடுபட்டு வேலைக்கு போய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தான் எல்லாமே சேர்த்து நம்ம கட்சிக்குன்னு ஒரு பொருளாதாரத்தை ஈட்டி எல்லாரும் எல்லா உறவுகளும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க, நான் எதுவும் குறை சொல்லலை உங்களை, ஆனா இது சரியான்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க.
அதாவது வெளியேறினாலும் கூட உங்களுடைய பெரும்பான்மையான கோபங்கள் இல்லாம அவருடைய பர்சனல் லைஃபுகளோட தொடாம மென்மையாத்தான் விமர்சனம் பண்றீங்க. உங்களுடைய அந்த விமர்சனத்தையும் கூட அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். குறிப்பாக நாம் தம் தம்பிகளின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாதத்தோட அரங்கத்துக்காக நேரம் ஒதுக்கிற பாருங்க.
நன்றிங்க.